மண் பேசும் மக்கள் மொழி பேசும் Tamil Oli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் சூழல் நிலைதான் நிலவி வருகின்றது. கள்ளக்குறிச்சி, கள்ளச்சாராயம் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இன்றைக்கு அரசு கள்ளர் பள்ளிகள், ஆதி திராவிடர் பள்ளிகளை அரசு பள்ளியாக மாற்ற வேண்டும் என்கின்ற அரசினுடைய உத்தரவை எதிர்த்து இங்கே இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களும் அரசியல் பிரமுகர்களும் இன்னும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை முன்னின்று நடத்தி வருகின்றார்கள். அந்த வரிசையில் இந்த போராட்டங்களை முன்னின்று நடத்தக்கூடிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய துணைத் தலைவர், தமிழக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டாக்டர் பி வி கதிரவன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Right sir, okay. ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு அரசியலில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இப்போ அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு முனைப்போட ஒரு புத்துணர்ச்சியோட செயல்படுது. அதுக்கு என்ன காரணம்?
எப்பயுமே நாங்கள் புத்துணர்ச்சியோடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை நம்ம எடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதுக்கான அரசியல் ரீதியாக பண்ணுறோம், ஜனநாயக ரீதியாக பண்ணுறோம், அது எங்களுடைய கடமை.
ம் ஓகே. இப்போ மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய அரசு கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளியாக மாற்றுறதுக்கான ஒரு அரசாணை பிறப்பித்து அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதை நீங்கள் எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன? இதனால அரசுக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன நஷ்டம்?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சட்டமன்றத்தில் வந்து நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நம்ம பிடிஆர் பல் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த பள்ளியெல்லாம் எடுக்கணும், இந்த பள்ளியெல்லாம் எடுத்தால் அரசுக்கு லாபம் வரும்
எப்படி?
அப்படின்னு சொன்னார். அதனால் லாஸ் வரும், எதுக்கு இப்படி ஒரு தேவையில்லாமல் ஒன்று பள்ளி, அவர் வந்து ஜாதியை கூட சொல்லாரு, இதெல்லாம் எடுத்தால் கவர்மெண்ட்டுக்கு லாபம் வரும், இன்கம் வரும் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் அதுக்கு பின்னாடி நாங்கள்லாம் வந்து அமைச்சர்லாம் பார்த்து முதலமைச்சர்லாம் பார்த்து அன்றைக்கி பெட்டிஷன் கொடுத்தோம், அதை நிறுத்தி வச்சாங்க. இந்த மீன் டைம் வந்து திருநெல்வேலி ஏரியாவில் ஒரு சின்ன பிரச்சனை, இந்த மாணவருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அது தனியார் பள்ளியில், அதில் வந்து அந்த பசங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கு. அந்த பகுதியில் ஒரு சில ஒரு சில இடங்கள் அதை வச்சு நீதியரசர் சந்துரு அவர்களை நியமித்து இந்த விசாரணை பண்ணி அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். இது முற்றிலும் இது போடப்பட்டது, இந்த நீதியரசரை நியமிக்கப்பட்டது அந்த தென் மாவட்டத்துக்காக.
ம்
ஆனால் இந்த கடைசியாக அவர் அறிக்கை முதல்வரிடம் சமர்ப்பிக்கிறார். அந்த அறிக்கையிலே கள்ளர் சீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிட நலப்பள்ளிகளை ஜாதி பெயரால் இருக்கிறது, அதனால் அதை மாற்றப்பட வேண்டும் என்று முழுமையாக பேசியிருக்கிறார்.
ம் ம்
அவர் ஒரு நீதியரசர், சொல்லப்போனால் அவரை கமெண்ட் பண்ணக்கூடாது.
ம்
ஆனால் அவர் வந்து எல்லா பகுதியும் போகிறாருன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பகுதியில் வந்திருக்காரா? யாரிடம் பேசினார்? எந்த ஆளுகிட்ட சந்திச்சார்? அதாவது அறிவு சார்ந்த பெரியோர்கிட்ட பேசலாம், கல்வி சார்ந்த பெரியோர்கிட்ட பேசலாம், ஜாதிய தலைவர் மாதிரி நீங்கள் நினைக்கிற ஆள்கிட்ட கூட பேசியிருக்கலாம்.
ம்
ஆனால் எதையுமே பார்க்காம எதையுமே கேட்காம எந்த ரூபத்தில் இது சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அரசு ஏதோ சில கட்டளை இட்டிருக்குது, அதை நிறைவேற்றிருக்கு.
அப்போ முழுமையான ஒரு ஆய்வு அறிக்கையை தாக்கல் பண்ணலன்றீங்க.
முழுமையான ஆய்வு அறிக்கை என்றால் இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கிறது.
வந்திருக்காங்க. ஓகே, எல்லாருடைய கருத்துக்களை கேட்டுக்கணும்னு நினைக்கிறேங்க.
கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டியது. அதில் அதாவது படித்தவர்கள் இருக்கிறார்கள், அறிஞர்கள் இருக்கிறார்கள், இந்த சமுதாயத்திலே ப பன்மை ப பழமையான அதிகாரிகள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஏன் கேட்கல?
கேட்குறேன். ஆ
கேட்காததுக்கு என்ன காரணம்? இது வந்து அது மட்டும் இல்லை, ஒரே நாள் வந்திருக்காரு. இங்கே இருக்கு ஜேஆர் ஜேடி ஆஃபீஸர் ஒரே நாள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன இங்கே வந்து ஜாதி மோதல் இருக்கா அப்படி, அந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் இல்லையே அப்படின்னு அவங்க அவ சொல்கிறார்.
ம் இல்லை,
அப்போ அவர் கட்டளையிட்டு போகிறார். இவர் கட்டளையிறார், அது அவ்வளோதான் கேட்டிருக்கார், வேறு எதுங்க? அப்படி உங்கள் அந்த ஏரியாவுடைய ஹெட் மாஸ்டர்ஸ் ஹெட் மிஸ்டர்ஸ் இருந்தால் பத்து வருஷமாக ஜாதி சான்றிதழ் சாந்தி இது ஜாதி மோதல் ஸ்டூடெண்ட்டுக்கு மாணவர்களுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் லெட்டர் எழுதி வைப்பாங்க. இந்த ஏரியாவில் இருக்க இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பள்ளியினுடைய பகுதியிலையும் எழுதி கொடுத்துருக்காங்க.
எழுதி கொடுத்தாச்சு. Okay okay.
ஆனால் அதில் எதுவுமே ஜாதி மோதலில் ஜாதி வன்மம் கிடையாது. ஆனால் அப்படி இருப்பதை எப்படி இவர் ஒரு ஜாதி வன்மம் சமூகத்தை சொல்வது எந்த விதத்தில் சரி? இவர் சமூகத்தை சொல்வார், அதாவது கள்ள சமுதாயம் இருக்கக்கூடாது, ஆதிராசம். இது வந்து எப்படி கிடைச்சது?
அது இந்த கள்ளர் பள்ளிகளை மூடக்கூடாதுன்றதுல ஏதாவது ஒரு முக்கியத்துவமான காரணங்கள் எதுவும் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. கள்ளர் பள்ளிகள் வந்து ஒரு காலத்தில் சொல்லப்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ரேகை சட்டம், ஆங்கிலேயர் காலத்தில் ரேகை சட்டம். இந்த சமுதாய மக்கள் ஒரே தான் அவர்களோடு எதிர்த்து போராடுகிறார்கள், ரேகை சட்டத்திலே பணியை மறுக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆங்கிலேயர்கள் அந்த நேரத்தில் ரேகை சட்டம் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மூணாம் தேதி பெருங்காமநல்லூர், நமது உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க பெருங்காமநல்லூரில் ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயர்களுக்கும் அந்த பகுதியை இந்த பழங்குடியினர் நம்ம இந்த பூர்வக்குடி மக்களுக்கும் நேரடியாக சண்டை. இந்த சண்டையிலே வந்து கிட்டத்தட்ட பதினாறு பேர், ஒரு பெண் உள்பட, மாயக்கால் என்ற பெண் உள்பட பதினாறு பேர் கொல்லப்படுகிறார்கள் ஆங்கிலேயர்களால். கொல்லப்படும் பொழுது இது போன்று ஒரு கொடூரமான சம நிறைய பேர் காயப்படுகிறார்கள், பதினேழு பதினாறு பேர் கொல்லப்படுகிறார்கள் நேருக்கு நேராக.
அவன் வந்து கம்பு எடுத்துகிட்டு வர்றான், இவன் துப்பாக்கி எடுத்துகிட்டு வர்றான். அப்போ அவங்களுடைய அந்த மனநிலை புரிந்து கொண்டு அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசு இந்த நாட்டில் இருந்தபோது லண்டனில் கேள்வி கேட்குறான், ஏன் ஏன் அந்த ஊரில் நீ போய் கலாட்டா பண்ணீங்க, ஏன் ஏன் சுட்டீங்கன்னு கேட்குறான். அப்போ அந்த பிரிவி கவுன்சிலில் கேட்கும்போது அவன் சொல்கிறான், இது வந்து அடக்குமுறையாக இருக்குது, அந்த அடக்குமுறையாக இருக்கிறத நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அங்கே தீர்மானம் போடுறான்.
இங்கிலாந்து பாராளுமன்றத்தில்
இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் சொல்கிறான். இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஒரு முடிவு எடுக்கிறான். அந்த முடிவு எடுத்த பின்னாடி தான் இவர்களை கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக கொண்டு வரும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை ஆடு மாடு வாங்கி கொடுப்பது, கிணறு வெட்ட பணம் கொடுப்பது, வீடு கட்டி கொடுப்பது எல்லாம் இலவசம்.
ஓகே ஏதோ கல கள்ளர் காமன் ஃபண்டுன்னு ஏதாவது உருவாக்கியிருக்காங்க.
இந்த இந்த நேரத்தில் இதே நேரத்தில் அப்போ பொதுமக்கள் விழிப்புணர்வு, நாமளும் படிக்கணும்டா, நாமளும் சமுதாயத்தில் வரணும்டான்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஐம்பது காசு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா இப்படி போட்டு கள்ளர் காமன் ஃபண்ட் என்று அன்னைக்கே கா அன்னைக்கே வந்து காமன் ஃபண்டுன்னு சொல்லி போட்டிருக்க.
ஒரு பொது நிதியை உருவாக்குறாங்க ஒரு சமுதாயத்துக்காக.
பொது நிதியை உருவாக்குறான் சமுதாயத்துக்காக, சமுதாய மக்களிடம் வாங்கி.
ஓகே ஓகே
அப்போ வந்து அந்த பணத்தை வாங்கி அது பேங்க்கில் இருக்குது, அது பேங்க்கில் இருக்குது அந்த பணம். அந்த பணத்தை எடுத்து எடுத்து தான் பள்ளிக்கூடம் வாங்குறேன், இடம் வாங்குறேன், கட்டடம் கட்டுறேன். சில இடங்களில் கவர்மெண்ட் உதவி பண்ணியிருக்கு, அது வேறு. இது ஆங்கிலேயர் காலத்து, ஆங்கிலேயர் இது மாதிரி கொண்டு வந்தது தான் இந்த உயிரிழப்புக்கு பின்னால் கிடைத்தது தான் இந்த இந்த உரிமை.
ஆங்கிலேயர்.
இந்த உரிமையை எப்படி இவர்கள் எடுக்கிறார் என்ற கான்செப்டை கான்செப்ட் ஒருவேளை இவங்கெல்லாம் கல்வி ரீதியாக முன்னேற்றாங்க, சமுதாய ரீதியாக முன்னேற்றாங்க, பொருளாதாரத்தில் நல்லா இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு என்ன, எத்தனை பேர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கார் இந்த சமுதாயத்தில்?
ம் ம் அந்த பள்ளிகள் உருவாக்கப்பட்டு நூறு வருஷம் ஆயிடுச்சு.
நூறு வருஷம்
நூறு வருஷம் ஆனால் கூட இன்னும் சமுதாயம் முன்னேறலைங்க.
பண்ணல. ஏன் காரணம் தெரியுமா? அந்த காலத்தில் இவங்களை நூறு வருஷமாக உண்டாக்குற காலகட்டத்திலே என்ன தெரியுமா, இவை வந்து வேற ஊருக்கு போக முடியாது, அந்த ஊரில் இருக்கவே வேற ஊருக்கு போக. அதுக்கு ராதாரி சீட்டுன்னு சொல்லி அப்பயே பாஸ்போர்ட் வச்சுருக்கேன், ஊருக்கு போகிறதுக்கு, நாட்டுக்கு போகிறதுக்கு இல்லை.
அதான்.
அதுக்கு என்ன காரணம்னா அவருடைய வளர்ச்சி குன்றி போச்சு,
ஓ ஓ வளர்ச்சியை தடுக்கிற விதமாக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கு.
தடுக்கிறது தான் அது. அது மட்டும் இல்லை, சில ஆட்களை சில குரூப்புகளை இங்கேருந்து கொண்டு போய் நம்ம அது என்ன ஒரு சின்ன நெய்வேலி ஏரியாவில் ஒரு அப்படியே உசிலம்பட்டி ஏரியாவில் தூக்கி அசீஸ் நகர் செட்டில்மெண்ட்டில் வைக்கிறான்.
ம் அஜீஸ் நகர் செட்டில்மெண்ட், அஜய்
ஒரு சிலரை இதில் கொண்டு போய் வைக்கிறான், எங்கள் பம்மலில் பம்மலில் கொண்டு போகிறான்.
பம்மல்ல பம்மல்
அதே மாதிரி டவுனுக்குள்ளே ஓட்டேரி ஓட்டேரியில் கொண்டு போய் வைக்கிறாங்க.
ஓட்டேரி.
அதுக்கு சுவர் பண்ணி ஏதோ ஒரு கைதிகளை பற்றி இப்படி இப்படி இருந்தால் என்ன முன்னேற்றம் காண முடியும்?
ஓ இந்த மக்களை எந்தெந்த வகையில அடக்குமுறை பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
அடக்குமுறை பண்ணாங்க.
அது காரணம் என்ன? இவங்களுடைய முரட்டுத்தனமா, இப்படி
இருக்கலாம், அது கூட இருக்கலாம். அதாவது படிக்கலை, முரட்டு அவருடைய சுபாவமாக போச்சு.
படிக்கணும்.
அதனால் இங்கிலீஷ்காரனே பாவம் பார்த்துட்டேன், என்னைய பொறுத்தளவில் பாவம் பார்த்தேன், இவனை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு காரணம் வந்து அவனும் இல்லை, இந்த அறியாமை, ப கல்வி, பொருளாதாரம் இதெல்லாம் இல்லை அவனுக்கு. அதனால கொண்டு வரணும்னு சொல்லி அங்கே பிரிவி கவுன்சிலில் பேசி இங்கே கொண்டு வரணும்.
ஓ, அதனால இது மூடக்கூடாதுன்றீங்க இந்த கள்ளர் பள்ளிகள்
உறுதியாக போகக்கூடாது. இப்போ நான் கேட்குறேன், இந்த அரசு வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க, பரவாயில்லை எடுக்கட்டும், எத்தனையோ முடிவுகள் மாறுதல், பரவாயில்லை. இப்போ இந்த தேவர் சிலை கூட இப்போ பாலம் வருது, பாலம் வருது. நாங்கள் வந்து சரியாக இருந்தால் போதும், அவ்வளோதான். பாலம் வர வேண்டியது நான் காலத்தின் கட்டாயம், மாறுதல் வர வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
கட்டாயம்.
ஆனால் இதை மாற்றுவதற்கு நீ என்ன பேர் சொல்கிறீங்கன்னு சொல்லுங்க, என்ன பேர் சொல்றீங்க?
ஓகே. ம்
ஐஏஎஸ் வட்டம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஐஏஎஸ் இருக்கா, தேர்ட்டி பர்சன்ட் ஐபிஎஸ் இருக்கா, பெரிய அதிகாரிகளாக இருக்காங்க, பொருளாதாரத்தில் எங்கேயோ போயிட்டாங்க.
ஐபிஎஸ்.
சொல்லு சொல்லுங்க, அப்படியே சொல்ல முடியுமா உங்களால்?
அப்ப இந்த பிரமலை கள்ளர் சமுதாயம் இன்னும் பெரிய அளவில் முன்னேறல கல்வி ரீதியா.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
சரி, என்ன என்னை பொறுத்தவரை சொல்கிறேன், கண்டக்டர், டிரைவர், வாத்தியார், ஹைஸ்கூல் இடைநிலை ஆசிரியர், மேக்சிமம் போனால் ஹைஸ்கூல் வாத்தியார்,
ம் மத்திய ஆ ஆர்மியில் நிறைய
ஆர்மியில் போகிறேன். என்ன நீங்கள் எங்க சொல்லுங்க, நீங்கள் அரசு நீங்கள் எடுக்கிறீங்களா சொல்லுங்க, நீங்கள் ஏன் சொல்லுங்க? அதாவது இந்த சமுதாயம் பாவப்பட்ட சமுதாயம், இந்த சமுதாயத்தை பாவமாக அடக்கப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம். இந்த சமுதாயத்திலிருந்து முன்னே இன்னும் வரவே முடியும். கிராமத்தில் இருக்க கிராமத்தில் தான் இருக்கேன், ஒரு சிலர் படித்து முன்னேறி அவை வர்றது அந்த பள்ளிக்கூட வாத்தியார், போலீஸ்காரன், இவ்வளோதான் வர முடியும். நீங்கள் வந்து இதை எடுக்கிறதுக்கான காரணத்தை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்
மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு மோதல் உருவாகும், அதனால வந்து இந்த பேரை எடுக்கிறோன்றாங்க. இந்த பேர் இருக்கிறதுனால தான் மோதல்.
அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது அபத்தமான, அது நீதியரசர் அப்படி எழுதியிருக்காருன்னு சொல்கிறத நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். ஒரு நீதியரசர் பல வருஷமாக நீதியரசராக உயர் நீதிமன்றத்தில் இருந்திருக்காரு, எல்லா வழக்குகளும் பார்த்தவர், அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி கீழே போனார்னு எனக்கு புரியல. அரசு சொல்றதுதான் கேட்கணும்னு சொல்லி எப்படி அவருக்கு அந்த மைண்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியும். முற்போக்கு எழுத்தா, முற்போக்குவாதி, முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்து இவனை பற்றி யோசிச்சிங்களா? என்னையா படிச்சிருக்கியா, என்ன வேலை வாய்ப்பில் இருக்கா, அவனுக்கு என்ன பண்ணுறதுன்றதை நீங்கள் யோசிச்சிங்களா? அதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு, தவறான. சரி, அவர் என்ன சொல்றாரு? ஜாதி பேரில் வருகிறது, அதாவது ஆதிராவர் பள்ளின்னு வருகிறது, இங்கிட்டு கள்ளர் பள்ளின்னு வருது அப்படின்னு அவருடைய ஒரு ஒரு கூற்றை சொல்லியிருக்காரு.
ம் அரசு கள்ளர் பள்ளி.
நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து நாடார் பள்ளிகள் இல்லையா, செட்டியார்கள் பள்ளி இல்லையா, பேரில் ஜாதி பேர்ல பேர் இல்லையா, காலேஜ் யாதவா காலேஜ் இல்லையா, யாதவா பள்ளிக்கூடம் இல்லையா, எல்லா ஜாதியினுடைய பெயர்கள் இருந்துட்டு தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏதோ பண்ணு எல்லா ஜாதிகளுடைய பெயர் இருந்தாலும்.
அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு ஜாதிகளை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னென்ற கேள்வியை தான் அந்த ஃபார்வர்ட் பிளாக்கை கேட்கிறேன்.
ம் ம்
நான் கேட்கறது வந்து என்ன காரணம்? சரி, நீங்க இப்படி சொல்றீங்களே, ஆண்டாண்டு காலமாக இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்க சிறையில் முக்குளத்தோர்னா அதுக்கு தனி செ செல்லு,
ஓ
ஏ தாழ்த்தப்பட்டவன்னா அவருக்கு ஒரு தனி செல்லு, நாடாசம் இருக்கே.
அப்படிங்களா?
நாடாசம் உல இந்தியாவில் எந்த நாட்டிலும் எந்த எந்த பகுதியிலும் இது போன்று கிடையாது. சரி, இந்த அரசு அதுக்கு எந்த ஸ்டெப் எடுத்தீங்க?
ம் அப்படிங்களா?
இன்னும் இருக்கு. ஏன் நீங்கள் இங்கே இங்கே பண்ணால் அவன் கொலை பண்ணி பிரியா, இங்கிட்டு போனால் இங்கிட்டு கொலை பண்ணி அவங்க அதனால பிரிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த மென்டாலிட்டி அரசு வளர்க்குறதா என்ற கேள்வியை நான் கேட்கிறேன்.
அரசு ஊக்கப்படுது, அரசு ஊக்கப்படுத்துறது நிச்சயமா ஊக்கப்படுத்துறது.
நீ ஏன் நீ ஏன் அப்படி பண்ற?
ம்
Is also human being, is also human being, is also birth in the Tamil Nadu, is also அவனும் தமிழ் பேசுகிறேன், இவனும் தமிழ் பே அவன் என்ன சாப்பா அரிசி சாப்பிட்றேன், அதை இட்லி சாப்பிட்றேன், அவனையும் அவனுங்களுக்கே பேதம் இப்படி இருக்க இந்த அரசு என்ன முயற்சி எடுத்ததுன்னு ஃபார்வர்ட் பேக்கேஜ் அரசு முயற்சி என்ன?
ம் ம்
ஏன் அந்த மாதிரி இன்னும் ஜாதி பாகுபாடு அங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் சரி பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, பேர் அப்பா பேர், என்ன ஜாதி, எந்த பிசியில் வருதா எம்பிசியில் வருதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சிக்கு வருது. இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன் அந்த கேள்வி இன்னும் அதை ஏன் மாற்றலை, இதை ஏன் மாற்றணுன்றீங்க? மாற்ற சொல்லணும்னு நினைக்கிறது யாரு? அதிகாரிகள். அரசு கூட கிடையாது.
ஓ, அதிகாரிகள் சொல்றாங்க.
அதிகாரியுடைய ஆணவத்தன்மை, அதிகாரியுடைய ஆணவ ஆணவத்தன்மையிலாம் இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த செய்தி சட்டமன்றத்தில் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசணுன்னே நாங்கள் போய் பார்த்தோம்.
கண்ணப்பன் ஏற்கனவே அவர்கிட்ட முன்னாடி மனு கொடுத்துட்டீங்கல்ல?
ஏற்கனவே பார்த்தோம். பார்க்கும்போது நமது பேக்வேர்டு அமைச்சர் ராஜகண்ணப்பன் தான் இருந்தார் அண்ணன், அவரை போய் பார்த்தோம். அதே மாதிரி ஐ பெரியசாமி அன்னைக்கு கூட்டுறவு அமைச்சர் இருந்தார், அவரையும் போய் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழியை பார்த்தோம். அவங்கெல்லாம் சொல்லிட்டு இது சரியாக வராதுங்க, இது பின்னாடி வந்தால் ப்ராப்ளம் வரும், வேண்டான்னு சொல்லி விட்டுட்டாங்க. சொல்லப்போனால் விட்டாங்க. முதல்வருக்கு நாலேஜுக்கு போய் அதை விட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த one man commission, one man commission எப்படி இப்படி வந்தது? இந்த திட்டம் தீட்டியது யார்? இந்த திட்டத்துக்கு உடந்தையாக இருக்க அதிகாரிகள் யார்? அதிகாரிகள் அரசியல்வாதி. நிச்சயமாக அரசியல்வாதி ஒரு காலம் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. திண்டுக்கல் தே மதுரையை தலைவிடமாக கொண்டு திண்டுக்கல் தேனியில் இருக்கிற க பள்ளிக்கூடம் தான் கள்ளர் சிறப்பு, வேறு எங்கேயும் இல்லை. இந்த மூணு மாவட்டத்தில் இருக்குது. இந்த மூணு மாவட்டத்தில் இன்னும் படிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே பிரமலை கள்ளர் சமுதாயம் மட்டும் படிக்கல, எல்லா ஜாதியும் படிக்கிறாங்க.
ம்
எல்லா ஜாதியும் படிக்கிறார்.
இப்ப மாணவர்கள் மத்தியில ஒரு மோதல் போக்கு உருவாகல, அதுக்கு என்ன காரணம்?
எங்க இருக்கு சொல்லுங்க, எங்க இருக்கு சொல்லுங்க?
இப்ப அந்த சாதி பேர்னால உருவாகல மோதல்,
நூறு பர்சன்ட் கிடையாது. நான் என்ன சொல்றேன், அவர் அவர் நீதியரசர் சந்துரு கேட்டது மாதிரி எல்லா ஹெட் மாஸ்டர் ஹெட் மினிஸ்டர்ஸையும் எழுதி கொடுத்துட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கி கொடுத்துட்டாங்க.
வேற எதனால?
இதுக்கு மேலே ஒரு எவிடன்ஸ் வேணுமா? தென் மாவட்டத்தில் அங்கங்கே ஒன்று நடக்குது. அது காரணம் அந்த ஜாதி மோதலுக்கு காரணமே அரசியல்வாதி என்ற அந்த ஜாதி மோதலுக்கு காரணம் அரசியல்வாதி. நீ என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? அந்த ஜெயிலில் பாளையங்கோட்டை ஜெயிலில் எப்படி இருக்கு, அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? அந்த கேள்வி பதில் சொல்ல முடியுமா அவங்க? எங்க பள்ளிக்கூடம் செட்டியார் பேர்ல இருக்கு, எல்லா பேர்லையும் இருக்குங்க.
நல்லா தெரியும்.
என்னங்க இது? ஏதோ கல்லு போனால் உலகமே அழிஞ்சு போகுது.
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவருடைய மனப்போக்கு மாறிட்டு இருக்கு, அதுக்கு என்ன அந்த ஜாதி பேர் ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லலாமா, இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
உறுதியாக அதெல்லாம் ஒரு காரணம். சரியான முறைப்படுத்துதல் இல்லை. இன்னைக்கு வந்து சாதாரண கிராமத்தில் இருக்க சின்ன பையன் அந்த இப்போ ஏழாவது எட்டாவது படிக்க ஆரம்பித்த உடனே கஞ்சா குடிக்க ஆரம்பிச்சு,
ம்.
சாராயம் குடிக்க ஆரம்பிச்சான், டேப்லெட் போடும். இது எப்படி கிடைக்குது அவனுக்கு? ஒரு சின்ன பையனுக்கு எப்படி கிடைக்குது? இந்த அரசுடைய வேலை என்ன? அரசுடைய வேலை என்ன?
அரசுடைய மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். நிச்சயமா
அவனுடைய வேலை என்ன? இது எப்படியா போகுது? இது வந்து அரசு அதிகாரிகள் வந்து முதல்வர்கிட்ட சொல்லலையா?
சொல்லலையா?
அமைச்சர்கிட்ட சொல்லலையா? இந்த இந்த நாசக்கேடு தெரியாத அவனுக்கு? பாவம், அந்த மாணவர்கள் இள வயதிலேயே ஆண்மைத்தன்மை இழக்கிறார். ஆண்மைத்தன்மை இழந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
நாங்கள் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பல இடத்துல சொல்கிறோம், அதை கேட்க மாட்டேன்றாங்க. அரசுடைய வேலை என்ன? பிரதிநிதிகள் சொன்னால் கேட்கணும், கன்சிடர் பண்ண அட்லீஸ்ட் பண்ணலையே.
சொல்லலாம். அந்த அளவுக்கு மாணவருடைய தரம் வந்து இன்னைக்கு ரொம்ப தாழ்ந்து போயிட்டு இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து இப்போ மக்கள் தொகை வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பையன் ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு ஒரு பையன், இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஒரு பையன் இருந்தால் ஒரு பையன் வச்சுக்கிறேன், ஒரு பொண்ணுன்னா ஒரு, அந்த அளவுக்கு மனப்பக்குவம் வந்துட்டேன். என்ன காரணம் தெரியும்? பொருளாதார ரீதியாக அவனை படிக்க வைக்க முடியாது, குழந்தைய படிக்க வைக்க முடியாது, அவன் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறான், அதனால குறைச்சிட்டான். அவனே, அரசு குறைக்கலை, அவனே குறைச்சிட்டான்.